சின்ன குழந்தைகள்லாம் பண்ணுவாங்க சுட்டி, அழகான ஊர்னா அதான் பெரிய பக்கம் பட்டி.
ஆ கல கல கலன்னு சிரிக்க நினைச்சிருப்பீங்க, பார்ப்போம்.
பக்கா.
அண்ணா இப்போ இது ரொம்ப டஃபா இருக்கு. ஏன்னா பசங்க பயங்கர டேலண்டா இருக்கிறாங்க, கண்டே பிடிக்க முடியல.
ஆ ம்
இப்போ என்ன பண்ணுவோம்னா, சாங் ப்ளே பண்ணும்போது ஆடக்கூடாது, ஆஃப் பண்ணிட்டோம்னா ஆடணும்.
ஓஹோ, என்னம்மா உன்னோட பெரிய கொடுமையா இருக்கு.
ஓகேவா?
ஆ
புரிஞ்சிச்சா எல்லாருக்கும்? பாட்டு ஓடும் போது ஆடக்கூடாது, பாட்டு எப்ப கேட்காம இருக்கோ அப்பதான் ஆடணும். ரெடியா?
ஏ சண்டாளா, பாட்டுண்டு 15 நிமிஷம் ஆச்சாடா. எங்க? ம் இறங்கியாட்டியே. ஏ டவுசர் முக்கியம் தம்பி, தம்பி பப்ளிக்கு பப்ளிக்கு ரெடி இறங்குதே பார்த்துக்க. ம் காலம்புற இந்த ஒரு ஸ்டெப் தான் அவனுக்கு. ஏழை ஆளுக்கு ஆரம்பிச்சான். இந்தா
மூணு பேருமே அவுட். அண்ணா இவங்க ரெண்டு பேருமே அவுட்.
ஆமாம் வந்துருங்க, நீ போய் டீ சாப்பிடுங்க. இந்த ஆரம்பிச்சிட்டல்ல.
Out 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 out. பா, ஃபைனல் ரவுண்டுக்கு வந்தாச்சுண்ணா.
ஆ
ஃபைனல் ரவுண்டுக்கு வந்தாச்சு.
எனக்கு என்ன இந்த நிகழ்ச்சியில் ரொம்ப பயந்தேன்னா அவன் டவுசர் தாம்மா.
ஏன்னா எப்ப பார்த்தாலும்
பதறிட்டம்மா, ஏ பதறிட்டம்மா மானத்து.
இல்ல, உங்களுக்கு அந்த டவுசர் மேல கண்ணு,
ஆ ஏ தினுசுன்றேன், அது இங்கே வருது. அப்புறம் ஏத்துட்டு தனுசுட்டு போகிறேன்.
அவனுக்கு உங்க பேண்ட் மேல கவனம், பெல்ட் வச்சு கட்டி.
இதை நான் இது வெல்டிங் வச்சுட்டேம்மா, வெல்டிங் வச்சுட்டேன்.
ரெண்டு வெறித்தனமா இல்ல போங்க.
ரெண்டு பேருக்குமே பரிசு, பாராட்டுகள்.
இதுல என்ன ஒரு ஸ்பெஷல் தெரியுமாண்ணா, இவ்வளவு ஆம்பளை பசங்க இருந்தாங்க, ஆனா பெண் குழந்தைகள் தான் வந்து அந்த பரிசை வாங்குறாங்கன்னா எவ்வளவு பவர்ஃபுல்லான பெண் குழந்தைகள் தெரியுமா இந்த ஊர்ல இருக்கவங்க.
என்னம்மா? ம் ஓ, பசங்களை விட பெண்கள்.
பெண்கள் தான் பவர்ஃபுல்.
ரெண்டு பெண்கள் தான் ஜெயிச்சிருக்காங்க. ஒரு ஓ போட்டுடலாமா?
அம்மா
ஆதித்யா சார்பாக ஒரு பெரிய அட்டகாசமான பரிசு கொடுத்துடலாம், ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம் குழந்தை செல்வங்களுக்கு.
ம்
அடுத்ததான் அந்த மேடையில பெர்ஃபார்ம் பண்ண போற யாரு தெரியுமா சார்?
யாரு?
சின்ன குழந்தைங்களுக்குலாம் பிடிச்ச டான்ஸ்.
ஓஹோ,
டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடியதுக்காக அசத்த போவது யாருல, அசத்து அசத்துன்னு அசத்திய கலக்கல் மன்னன் உலகநாயகன் கமலஹாசன் நடிச்ச படத்துல இருந்து அப்பு படத்துல இருந்து ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க வந்திருக்கிறார்.
ஆ சரி, ம் ஆ அப்புன்னு ஒரு படமும் வரலையே.
அப்பு
அபூர்வ சகோதரர்கள் படத்துலேருந்து.
அப்பு கேரக்டர்ல வந்து பெர்ஃபார்ம் பண்ண போறார்.
ம்
உலகநாயகன் கமல் ரசிகர்கள் இருந்தா கைத்தட்டல் கொடுங்க பார்க்கலாம்.
புது மாப்பிள்ளைக்கு நல்ல யோகமடா, அந்த மணமகள் தான் அந்த நேரமடா. புது மாப்பிள்ளைக்கு நல்ல யோகமடா, அந்த மணமகள் தான் அந்த நேரமடா. பொண்ணு ஓவியம் போல் இருப்பா இருப்பா, குளிரோடையை போல் நடப்பா நடப்பா, கலகலப்பா அவ சிரிப்பா கரவடிப்பா. புது மாப்பிள்ளைக்கு நல்ல யோகமடா, அந்த மணமகள் தான் அந்த நேரமடா. சிங்கம் புலி கூட ஜோடி ஒண்ணு தேட, தன்னந்தனியாக நானும் இங்கு வாட வந்தாள் அந்த தொகைதான், தந்தாள் ஒரு ஆசைதான். ரப பப ரப. என்னாலும் நான் சான் பிள்ளைதான், ஆனாலும் ஓராண் பிள்ளைதான், என்னோடு பூந்தேன் முல்லைதான், உல்லாசமாயாடத்தான். காதல் மோதிரம் கைகளில் போட்டவள் அவள்தான் எனக்கென்ன பிறந்தாளே. என்னை நினைச்சா பரிதவிச்சா துடி துடிச்சா. புது மாப்பிள்ளைக்கு நல்ல யோகமடா, அந்த மணமகள் தான் வந்த நேரமடா.
சின்ன விழி மீனு சொல்லும் மொழி தேனு, கன்னி ஒரு மானு கையணைக்க நானு, உள்ளமடி நீயாட கொஞ்சம் கிளி உன் கூட.
கல்யாணம் தான் மாசி மாசம், நாதஸ்வரம் மேளதாளம், வந்தாச்சுங்க கால நேரம், ஊர்கோலம் நான் போகத்தான்.
மாலை சூடிட மாப்பிள்ளையாகிட உனக்கோர் துணைதான் கிடைச்சாச்சு.
என நினைச்சா பரிதவிச்சா துடி துடிச்சா ஒரு மாப்பிள்ளைக்கு நல்ல யோகமடா.
சூப்பர்ண்ணே, thank you, thank you so much.
Thank you so much. நான் இன்னும் நிறைய விஷயங்கள் இது மாதிரி எங்களுக்காக பண்ணணும். Thanks a lot.
எல்லா குழந்தைகளும் சூப்பராக ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க இல்லையா?
ஆமா, கண்டிப்பா.
ஆனால் உண்மையாலுமே நம்ம ஆதித்யால ஒருத்தர் இருக்காரு. இவர் வந்தாருனாவே போதும், குழந்தைங்களாம் அவ்வளோ சந்தோஷமாயிருவாங்க. ஏன் தெரியுமா? ஏன்னா எல்லா குழந்தைங்க மாதிரியே இவரும் டவுட்டு மட்டும்தான் கேட்டுட்டே இருப்பாரு.
எப்ப பார்த்தாலும் டவுட்டு டவுட்டு டவுட்டு. சோ நம்ம அடுத்தது யாரை கூப்பிட போறோம் தெரியுமா?
உங்களுக்கே தெரிஞ்சிருக்குமே. Yes, let's welcome
doubt Senthil and Aadhavan Anna.
இவங்கெல்லாம் வந்து குழந்தைங்க நிறைய பேர் வந்து பலகுரல்லாம் வந்து கேட்குறாங்க. நிறைய பேர் எனக்கு அந்த வாய்ஸ் பண்ணணும், இந்த வாய்ஸ் பேசணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
ஆமா.
ஸோ அதனால அவங்களுடைய விருப்பத்துக்கான குரலும், அதே சமயத்தில் மனிதர்கள் மாதிரி பேசுறதை விட மெஷின் மாதிரி சவுண்டு கொடுக்கறது ரொம்ப கஷ்டம்.
ஆமாங்கண்ணே, கண்டிப்பா.
அது ஒரு பகுதி நம்ம பண்றோம்.
ஓகே.
ஆனா அதை விட முக்கியம் என்னன்னா, இவர் தான் ஆதித்யா டிவியில நீங்க குழந்தையா பார்த்த அந்த டவுட் செந்தில். அதனால அதை யாரும் நம்ப மாட்டாங்க. ஒரு முறை அவங்களுக்காக அதே வாய்ஸ்ல பேசி காமிச்சிருங்க.
டாடி, எனக்கு ஒரு முக்கியமான விஷயம் டாடி.
சொல்லுப்பா.
ஏன் டாடி எல்லாரும் அழகா உட்கார்ந்திருக்காங்க டாடி?
ஏன் எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து உட்கார்றதுக்கு இடம் இருக்கு, அதாவது சீட்டு கிடைச்சிருக்கு, அவங்களுக்கு சீட்டு கிடைச்சிருக்கு, உட்கார்ந்துருக்காங்க.
ஓ, அப்ப சீட்டு கிடைச்சா உட்காருவாங்களா டாடி?
ஆமா, சீட்டு கிடைச்சா உட்காரணும் தானே, எதுக்கு நிக்கணும்?
டாடி, எனக்கு ஒரு டவுட்.
என்னடா டவுட்?
இப்ப சீட்டு கிடைச்சா உட்காருவாங்கன்னு சொல்றீங்களே டாடி?
ஆமா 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 ஆமா.
அப்புறம் ஏன் டாடி நம்ம ஊர்ல எம்எல்ஏ, எம்பி, சேர்மன்லாம் சீட்டு கொடுங்க சார் நிக்கிறேன், சீட்டு கொடுங்க சார் நிக்கிறேன்னு ஏன் டாடி சொல்றாங்க?
இது ஒரு நல்ல கேள்விடா. அவங்கெல்லாம் வந்து சேவை செய்யறதுக்காக வந்திருக்காங்க. அதனால உட்கார்ந்துருந்தா சேவை செய்ய முடியாது, நின்னுட்டு சேவை செய்யறங்கிறத மறைமுகமா சொல்றாங்க.
ஓ, அப்ப ஓகே டாடி. ஒரு முக்கியமான விஷயம் டாடி. இப்ப பால் போடுறவங்கள என்ன டாடி சொல்வோம்?
பால் போடுறவங்கள பால்காரன்னு சொல்லுவோம்.
அப்ப பேப்பர் போடுறவங்கள?
பேப்பர்காரன்னு சொல்லுவோம்.
தபால் போடுறவங்கள?
தபால்காரன்னு சொல்லுவாங்க.
பிச்சை போடுறவங்கள?
பிச்சை, அது தர்ம பிரபு, குடைவள்ளல்.
டாடி. டாடி, அவன் என்ன தெரியுமா சொல்றான்? அந்த பையன்ல பேப்பர் போடுறவங்க பேப்பர்காரன், பிச்சை போடுறவங்க பிச்சைக்காரன் அப்படின்றான் டாடி அவன்.
அவன் அப்படியாடா சொன்னான்?
ஆமா டாடி.
பிச்சை போடுறவன தர்ம பிரபுன்னு சொல்லணும்.
ஆமா டாடி, அவனுக்கு ஒண்ணும் புரியல டாடி.
அவனுக்கு புரியலையா? இப்ப எனக்கு புரியலடா.
சரி டாடி, அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் டாடி.
என்னடா, என்ன முக்கியமான விஷயம்?
இப்ப சிங்கிங் பண்றவங்கள என்ன டாடி சொல்வோம்?
சிங்கர்.
அப்ப டான்சிங் பண்றவங்கள?
டான்சர்.
அப்ப டிராயிங் பண்றவங்கள?
டிராய்.
C, artist.
ஆர்டிஸ்டா?
ஆர்டிஸ்ட்.
டாடி, சிங்கிங் பண்றதுல சிங்கர்னா, டான்சிங் பண்றதுல டான்சர்னா, டிராயிங் பண்றதுல டிராயர்னு சொல்லு டாடி.
அதனால தான்டா நீ 10வதுல ஃபெயிலு.
டாடி, நான் யு-கே-ஜி தான் டாடி படிக்கிறேன் டாடி.
அப்படியா? இன்னுமா யு-கே-ஜி படிக்கிற?
ஆமா டாடி.
15 வருஷமா யு-கே-ஜி மட்டுமே படிக்கிறான்.
சரி டாடி, அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் டாடி.
என்னடா?
இப்ப எந்த விசேஷத்துக்கு போனாலும் எந்த கால் எடுத்து வச்சு போகணும் டாடி?
எந்த கால் எடுத்து வச்சு? வலது கால் எடுத்து வச்சு போகணும்டா. எப்பவுமே வலது கால் எடுத்து வச்சு போனா தான் நல்ல விஷயம் நடக்கும்.
அப்படியே டாடி?
ஆமா, அதான் வந்து நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க, எதுவா இருந்தாலும் வலது கால் எடுத்து வச்சு உள்ள வாங்க அப்படின்னு.
டாடி, எனக்கு ஒரு டவுட் டாடி.
என்ன டவுட்?
இப்ப எந்த விசேஷத்துக்கு போனாலும் வலது கால் எடுத்து வச்சு போகணும், அப்பதான் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்றீங்களே டாடி.
ஆமா ஆமா.
நம்ம நாட்டை காப்பாத்துற மிலிட்டரி மேனே முதல்ல இடது கால் தான் டாடி எடுத்து வைக்கிறாரு.
எப்படிடா அது?
Left right left left right left. நம்ம நாடு நல்லா இல்லையா?
இல்லடா, அதனால தான்டா சீனா கொஞ்சம் கொஞ்சமா உள்ள வந்துகிட்டே இருக்காங்க.
உள்ள வந்துட்டாங்களா டாடி?
ஆமாடா, அவங்க ஊடுருவிட்டாங்கடா.
இப்ப நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லுவேன் டாடி.
என்ன விஷயம்?
இப்ப நான் உங்க கூட ஒரு கொஸ்டின் கேட்பேன் டாடி.
ஆ,
அந்த கொஸ்டினுக்கு நீங்க கரெக்டா ஆன்சர் சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு நான் 500 ரூபாய் தருவேன் டாடி.
எனக்கு 500 ரூபா தருவியா?
ஆமா டாடி.
அப்படி என்ன கேள்வி?
நீங்க கரெக்டா ஆன்சர் பண்ணல அப்படின்னு சொன்னா நீங்க எனக்கு 1000 ரூபாய் தரணும் டாடி.
ஆ, சரிடா, ஓகேடா.
ஓகே டாடி? ஓகே, நான் ஒரு கொஸ்டின் கேக்குற, ஒரு கரெக்டா ஆன்சர் பண்றேன்னு பாப்போமா? ஓகே, என்ன தெரியுமா டாடி?
ஆ சொல்லு.
ஒரு கண்ணு, 3 மூக்கு, 24 தலை,
ஒரு கண்ணு, 3 மூக்கு, 24 தலை,
6 கை கொண்ட உயிரினம் எது?
6 கை கொண்ட உயிரினம் எது? ஒரு கண்ணு, 24 மூக்கு. ஆ,
அது உயிரினம் எது டாடி?
தெரியலையேடா.
தெரியல டாடி.
இல்லையே.
அப்போ ஒரு 1000 ரூபாய் காசு கொடுங்க டாடி.
ஏன்ட்ட 1000 ரூபா இல்லடா.
அப்ப அக்கௌண்ட்ல வச்சுக்கிட்டுமா டாடி?
ஆ, வச்சுக்க
1000 ரூபாய் எடுத்து அக்கௌண்ட்ல வச்சுக்கிறோம். ஓகே ஓகே, வாங்க டாடி, போலாம் டாடி.
வச்சுக்க. டேய் என்னடா போயிட்ட?
ஏன் டாடி? ஆமா டாடி.
குழந்தையிலேருந்து மறுபடியும் நீ மனுஷனா மாறு மாறு, கமான்
மனுஷனை மாட்டுமா டாடி? பாய் சொல்லிட்டு மாறிடும் டாடி.
பாய் சொல்லு.
அதுக்கு ஆன்சர் என்கிட்ட கேட்கணும் டாடி.
அப்ப என்ன ஆன்சர் நீ சொல்லு.
நான் சொல்லட்டுமா டாடி?
ஆ, என்ன ஆன்சரு?
அந்த ஆன்சர் சொல்லிடலாமா? அப்ப நீங்க எல்லாருமே 1 2 3 சொல்லணும், அப்பதான் நான் சொல்லுவேன். ஓகே? ஏய் இருடா இருடா ஒரு நிமிஷம், அப்படி சொல்லக்கூடாது. நான் வந்து ரெடி சொன்னதுக்கு அப்புறம் தான் நீங்க 1 2 3 சொல்லணும். ஓகே?
நீங்க சொன்னோன்னா அவர் ஓடிடுவார்.
ஏய் இல்ல, ரெடியா? ரெடி சொல்லும் போது 1 சொல்லணும். Okay, ready, 1 2 3 start.
ready? ஆ,
1. எனக்கும் தெரியாது.
இதைத்தான் நீ எவ்வளோ நேரம் பில்டப் பண்ணி சொன்னியாடா?
ஆமா டாடி.
வாடா, உனக்கு நான் எப்படி காசை கறக்கணுமோ அப்படி கணக்குறேன்.
நான் தோத்தேன்னா உங்களுக்கு 500 ரூபாய் தரணும் டாடி.
டேய், நீ ஆல்ரெடி எனக்கு 10,000 ரூபா தரணும்டா.
சரி டாடி, ஓகே, பாய் சொல்லிடலாமா?
ஆ சரி, அதை விடு, பாய் சொல்லிடு.
பாய் சொல்லிடலாமா டாடி?
பாய்.
பாய்.
அடுத்தது நம்ம மக்களுக்காக, நமது பெரிய புக்கம்பட்டி மக்களுக்காக அந்த ஸ்பெஷல் சவுண்ட் எஃபெக்ட்லாம் எங்களுக்காக பண்ணி காமிங்க.
ஓகே, அவங்களுக்காக நம்ம ஸ்பெஷல் சவுண்ட் எஃபெக்ட் பண்ணிடலாமா?
ஆமாம், ஸ்பெஷல் சவுண்ட் எஃபெக்ட்.
சரி, ஓகேண்ணே. உங்களுக்கு வந்து ராக்கெட் பிடிக்குமா
ஆ,
அக்கா? உங்களுக்குலாம் ராக்கெட் பிடிக்குமா அக்கா? என்ன அப்படின்றீங்க?
என்ன ஒரு மயான அமைதி.
நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்கக்கா. அண்ணன் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு ஷோ பண்ணிருக்காப்புல.
அண்ணனா? நானா? ஆ, ஆமா நான் தான். ஆ
ஓகே, சூப்பர். ஒரு ராக்கெட் மேலே போய் வெடிச்சதுன்னா அந்த சவுண்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா?
பார்க்கலாமா?
ரெடியா?
ஆ, இங்க பார், இங்க பார், இங்க பார், வச்சுட்டாரு.
வை வை.
அப்பாடா, அந்த அக்காவே கையை தட்டிட்டாங்க.
வெடிச்சிருச்சு.
ராக்கெட் உண்மையாலுமே வெடிச்சிருச்சு போல இருக்கு.
ராக்கெட்டு வெடிச்சிருச்சு.
சரி ஓகே, அடுத்து சங்கு சக்கரம். ஓகேவா?
சங்கு சக்கரம்.
ஆ ஓகே.
என்ன கை தட்டி இப்படி உட்காந்துருக்கீங்க? சங்கு சக்கரம் அங்க வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? அப்படி எல்லாம் அலர்ட்டா இருங்க. ஆ ரெடி. ஆ அப்படியா?
அடாடா, வைங்கண்ணே.
சங்கு சக்கரம் ஐயா. ஆ என்ன ஒரு நிமிஷம். சங்கு சக்கரத்துக்கு எதுக்கு முத்தம் கொடுத்தீங்க?
முத்தம் இல்லைண்ணே, பத்த வைக்கிறேன்.
பத்த வச்சீங்களா?
ஆமா.
சரி பத்த வைங்க. ஏய் தள்ளி வா, ஓடு, தள்ளி ஓடு. அடுத்தது ஆமா, Apple juice.
சரி, அவங்க வந்து ரொம்ப டயர்டா இருக்காங்கண்ணே, அவங்களுக்கு ஒரு ஆப்பிள் ஜூஸ் போட்டு கொடுக்க போறேண்ணே. Apple juice ஓகேவா?
Apple juice ஓகேவா?
Okay, Apple juice அவங்களுக்காக நம்ம போட்டு கொடுக்க போகிறோம்.
okay ready. ஆ எடு எடு.
ஃபர்ஸ்ட் வந்து ஆப்பிள் எடுத்துக்கணும்.
முதல்ல நான் ஆப்பிள் எடுத்துக்கிறேன்.
ஆ, ஆப்பிள் கட் பண்ணியாச்சு.
லூசு பையில கையில் வச்சிருக்கும் போதே கட் பண்ணி கத்தி விட்டு என்னடா ஆகும்? ஆ ஆ இந்த ஆப்பிளை நான் சாப்பிட போறேன்.
ஓகேவாண்ணே? இப்போ என்ன பண்ண போகிறோம்? இல்லை, மிக்சியில் போட போகிறோம்.
ஆ மிக்சியில் போட போறேன்.
ஆமாம், மிக்சியில் போடுவோமா?
ஆ ஓ போ போ
போட்டாச்சு.
போட்டாச்சு.
மிக்சி வந்து சுவிட்சு போடுங்க, ஆன் பண்ணுங்க.
ஏ இரு இரு, மூடிய அமுத்திக்கிறேன், தெரிக்குது பாரு.
ஆ, ரெடியா? முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு.
உங்க பேர் என்ன?
ம்
Selva Ganesh.
செல்வ கணேஷ். உனக்கு ABCD தெரியுமா? சூப்பர். செல்வ கணேஷ் இப்ப சொல்லுவாரு பாருங்க. ரெடி?
A B C D E.
தெரியுமிலா? ஏய் ஆஹா, உன்னை பாராட்டணுமியா, பாராட்டுங்க.
அவனுக்கு Tamil பற்று இருக்கு.
ஏபிசி சொல்லும் போதே ஆ நம்பர் நம்ம Tamil எழுத்த.